ಶಿವತ್ನ ಚತುರ್ಭುನ್ ವದನ ಧ್ಯಾತ್ಸವಶಾಂತ ಪೂಜಂತ ಮಧುರಕ್ಷರೂಕವಿ ವಂದೇಹಸಾರಿಣ ಶೃಣ್ವನ್ ರಾಮಕೋನಿ கூட்டு இந்த எல்லாம் கொண்டு போய் ஊறப்படுச்சு ஆமா என்ன இன்னும் ரெண்டு நாள் ஆச்சோ வெறும் உண்மைதான் என்னடா நம்ப வள்ளியில் காய்ச்சதுங்க சரி நீ போய் நந்தன கையோட முடிய நாட்டாமக்காரரா அவரு போயிருப்பாரு இன்னொரு கீழ வாய்க்கால் தாண்டி என்ன அவர் கோவிலுக்கு போயிட்டாருங்க திருப்பாங்கூருக்கு திருப்பாங்கூருக்க எப்பட இப்பதான் சாமி அண்ணா போடா கோவிலுக்கு போகணும் எங்களை எல்லாம் கூட வரணும்னு சொன்னாரு ஏசம்மா வேலை என்ன ஆகுதுன்னு கேட்டேன் போடா எனக்கு தெரியும் அப்படியும் அதட்டினாரு இங்க வேணுமானா போங்க நான் வரமாட்டேன் என்னட்டேன் ஏசம்மா ஏண்டா நந்த மாத்திரமா இன்னும் பதினோரு பேருங்க யாராரு அதான் வெள்ள மாதி பெரிய மாமுண்டி சாமியாடி மகன் பாச்சல் வராரு சரி சரி ஜம்பு பசங்க கூலி கொடுத்து பட்டினி போட்டா தான் புத்தி வரும் நந்த வந்ததும் என்ன வந்து சொல்லு என் ஐயன் சன்னதி உலகந்தான் தளம் போடுகிறாள் உயிர் வழிபான் பாடு பாடுகிறாள் உலகளந்தான் படம் போடுகிறாள் உயிர் வழிபான் பாடு பாடுகிறாள்

இதுக்குத்தானா இவங்கட்டு தூரம் காலு கெடுக்க வந்தோம் ஊருக்கு போனா எல்லாம் கைய போட்டு சிரிப்பாங்க ஏண்ணே என்ன பண்றதுன்னு உன் வார்த்தையை நம்பி இப்போட்டு தூரம் வந்தோம் பாரு ம் வேணே போவோம் பறையன் நான் பவி பறையன் இந்த ஊரில் வந்தும் இந்த பவி பறையன் இந்த ஊரில் வந்தும் இவன் நாமும் அரகர எந்த மூடம் கிணக்கண்டில் பசு போன எனக்கு வீரங்கிணங்கும் விதால் கெட்டு மீரண்டறிஞாத மூடம் கெட்டு ஈரண்டறிஞாத மூடம் இன குளம் பத்தி

दो பாருங்க இப்படியே சிதம்பரத்துக்கு போவோம் ஐயனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு கழிப்போம் பாருங்கள் இப்படியா கோயில் குளம்னு போய்கிட்டு இருந்தா வய வயக்காடு என்ன ஆறுது கோச்சுக்க மாட்டாரு அவரை கேட்காம என்ன அண்ணன் போறது நம்ம எசமா ரொம்ப படிச்சவரு வேணாம்னு சொல்ல மாட்டாரு அவரை கேட்டுக்கிட்டே போவோமே